வணக்கம் சார். ரீசன்ட் டைம்ல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றின நிறைய விஷயங்கள் பேசுகிறோம், ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றி பேசுகிறோம். ஸோ இந்த டைமில் ஒரு யங்ஸ்டராக இருக்கிறவங்க சம்பளம் வாங்குறதுலேருந்தே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஃபினான்ஷியல் பிளான் பண்ணுங்க அப்படிலாம் பேசுகிறோம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸே அவங்களோட ஒரு மிட் 30ஸ்லேயோ இல்லை 40ஸ்லேயோ தான் அவங்களுக்கு வருது. ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணிட்டேனே, ப்ராப்பராக என்னோட ஃபினான்ஸை வந்து நான் பிளான் பண்ணலே அப்படின்னு ரெக்ரெட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜஸ்ல இருக்கிறவங்க கூட இப்போ ஃபினான்ஷியல் பிளானிங் ஸ்டார்ட் பண்ணலாமா? அவங்களால ஒரு டீசென்டான கார்பஸை பில்ட் பண்ண முடியுமா?
கண்டிப்பா. நம்ம இதுக்கு முன்னாடியும் பேசின விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படிங்கிறது வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் கிடையாது. உங்க பாக்கெட்லேருந்து என்ன பணம் வெளியில போகுதோ அதை நீங்க பிளான் பண்றதும் ஃபினான்ஷியல் பிளானிங். ஸோ நீங்க இப்போ கேட்குற மாதிரி 40s வரைக்கும் யாரோ ஒருத்தர் பிளானே பண்ணலை அப்படின்னு வச்சுப்போமே, அப்படி பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் கண்டினியூ டு லிவிங் தான். அதாவது அது ஒன்றும் பெருசா ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் இல்லை. பட் முதல் விஷயம் அவங்க என்ன பார்க்கணும்னா, அவங்கள்ட்ட கரெக்டான ஒரு இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்த் இன்சூரன்ஸ். அதாவது திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது இதாயிடுச்சு, ஒரு மெடிக்கல் எயில்மெண்ட் இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கையிலேருந்து ஒரு 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் போகிறது மாதிரியான இதை சூழ்நிலையை கவர் பண்ணுறதுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து எமர்ஜென்சி ஃபண்ட். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய IT companies எல்லாமே கூட நிறைய பேரை திடீர்னு லே ஆஃப் பண்ணுறாங்க, ஓவர் நைட் வேலையெல்லாம் போயிடுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகிறது அந்த மாதிரியான சூழ்நிலை ஒரு மினிமம் 6 மந்த்ஸ்க்கான எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ் நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்டு, ஹெல்த்து, இந்த மாதிரி இன்சூரன்ஸ் மாதிரியான ஆங்கிள்லாம் நம்ம கவர் பண்ணிட்டோம்னா நீங்கள் வந்து உங்களுடைய இருக்கிற சூழ்நிலையிலிருந்து ஒரு தொகையை இதுக்கு டெடிகேட் பண்ணி நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம இவ்வளவு நாள் ஆரம்பிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் ஆரம்பிக்காம இருந்தா வந்து நமக்கு டைம் போக போக நமக்கு தான் நஷ்டம். பட் சம்வேர் is better. நீங்க இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவர் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மக்களுக்கு மத்தியில் கான்சியஸ்னஸ் ஹெல்த்தும் ஜாஸ்தியானதுனால நிறைய டைமுக்கு வந்து அந்த லைஃப் ஸ்பேனும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் 40ஸ்ல ஆரம்பிக்கிறது கூட ரொம்ப லேட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் 40ஸ்ல ஆரம்பிச்சு ஒரு 15-20 இயர்ஸ்க்கு கம்ஃபர்டபுளாக இது பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய லைஃப் அது நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம 40s வரைக்கும் ஆரம்பிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போவும் ஆரம்பிக்காம இருந்தோம்னா இது. ஸோ பேசிக்கலி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபார் 40ஸ்ல இன்சூரன்ஸ் செக் பண்ணுங்க, எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இது ரெண்டும் அரேஞ்ச் பண்ணிட்டு என்ன சின்னதாக டெடிகேட் பண்ண முடியுமோ அதுலேருந்து ஆரம்பிக்கிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன்.
ஓகே, 40ஸ்ல ஒருத்தவங்க ஃபினான்ஷியல் பிளான் பண்றாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளேயே வராங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிக்கிறதுனால அவங்க எப்படி அக்ரெசிவா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்ரோச் பண்ணணுமா, இல்லை கொஞ்சம் சாஃப்ட் ஸ்டாண்ட் எடுக்கணுமா சார்?
இப்போ உங்களுக்கு காலைல 9 மணிக்கு ஆஃபீஸ் இருக்கு, ஓகேவா? நீங்கள் காலையில் 8:30 மணிக்கு எழுந்தா பரபரப்பாக வந்து எல்லாரையும் இது பண்ணி ரோட்டில் பரபரப்பாக வந்து வர சூழ்நிலை எப்படி, இல்லை நீங்கள் காலையில் ஒரு 7 மணிக்கு எழுந்து நல்லா ரெடி ஆகிட்டு ஒரு எக்ஸசைஸ் மெடிடேஷன் அதை மாதிரி பண்ணிட்டு, ஸோ யாருக்கு அந்த ஆப்ஷன் இருக்கோ, இப்போ யாரோ ஒருத்தர் 25 30 வயசுல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாக்க ஓகே, பட் 40ல தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்களால அந்த டயத்தை ரிவர்ஸ் பண்ண முடியாது. அதனால நான் அந்த சமயத்துல போய் நான் அக்ரெசிவ் ஸ்ட்ராட்டஜிஸ்ல தான் போடுவேன் அப்படிங்கிறது வந்து ரெக்கமெண்டட் கிடையாது.
ஓகே.
இன்ஃபேக்ட் நீங்க வந்து 40எல்லாம் தாண்டி 45க்கு போறச்ச ரிஸ்க்கை எவ்வளவு தூரம் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் தான் கம்மி பண்ணணும். ஸோ என்னை பொறுத்த மட்டும் நான் லேட்டாக ஆரம்பிச்சிட்டேன் அதனால நான் அக்ரெசிவாக பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரெக்கமெண்டட் ஸ்ட்ராட்டஜி கிடையாது. பட் அதே சமயத்தில் இன்னி தேதிக்கு நம்மளுடைய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா index funds, mid cap index funds, in fact <clears throat> index ஃபண்ட்ஸ்லேயே நிஃப்டி 50யை தாண்டி நிஃப்டி 50 ஈக்குவல் வெயிட், அதாவது நிஃப்டி 50யில் மொத்தம் 50 கம்பெனிஸ் இருக்கு. நிஃப்டி 50யில் நீங்கள் போட்டீங்கன்னா அந்த நிஃப்டி 50யில் என்ன வெயிட்டேஜ் இருக்கோ அது பிரகாரம் தான் அதில் அலோகேட் ஆகும். பட் நிஃப்டி 50 ஈக்குவல் வெயிட்ல போட்டீங்கன்னா ஈச் 50 கம்பெனிஸ்க்கும் 2% வெயிட்டேஜ் போட்டு அந்த ஃபண்டை ட்ராக் பண்ற மாதிரியான ஒரு ஃபண்ட் இருக்கு. அதோட ஹிஸ்டாரிக்கலாக நீங்கள் 3 year average, 5 year average, 10 year ஆவரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யோடைய ரிட்டர்ன்ஸை விடவே பெட்டர். ஏன்னா நிஃப்டி 50யில் வந்து டாப் 10-20 கம்பெனிஸ்க்கே 60-70% வெயிட்டேஜ் போயிடுது. மீதி இருக்கிற 30 கம்பெனிஸ் தான் அப்கமிங் ப்ராமிசிங் கம்பெனிஸ். ஸோ அவங்க நல்லா பண்ணாலும் அவங்க வெயிட்டேஜ் கம்மியாக இருக்கிறதுனால அதுலேருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்டுங்கிறது கம்மியாக இருக்கு. ஸோ சம்ஒன் இன் 40s ஒரு நிஃப்டி 50 ஈக்குவல் வெயிட்ல கூட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுடைய ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். பட் அதே சமயம் அவங்க எடுக்கக்கூடிய ரிஸ்க்கும் ரொம்பவே வந்து ஜாஸ்தியாக ஓவர் ஸ்டேட்டட் ரிஸ்க் கிடையாது. அதனால ஜென்ரல் நம்ம இப்போ சொன்னது வந்து ஒரு example of a fund.
ஓகே.
But நீங்க ஜென்ரலாகவே நான் லேட்டாக ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கறதுனால நீங்க வீட்டை விட்டு 8:55க்கு தான் கிளம்பிட்டீங்கிறனால வண்டியில வந்து அதிவேகமாக போறத போலீஸ்காரர் கூட நம்மளை மதிக்க மாட்டார்ல அந்த விஷயத்துல, உங்களுடைய ப்ராப்ளம் அப்படின்றவாரு. ஸோ மார்க்கெட்டுடைய ப்ராப்ளமோ அந்த ஃபண்டுடைய ப்ராப்ளமோ கிடையாது. ஸோ கண்டிப்பா நம்ம லேட்டாக ஆரம்பிச்சோம் அப்படிங்கறனால ஒரு அக்ரஸிவ் ஃபண்டை தேடி போறதுக்கு அவசியம் இல்லை.
ஓகே.
ஏன்னா நம்ம ஊர்ல இன்னைக்கு ஏகப்பட்ட நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்ல நம்மள்ட்ட இன்னும் ஏகப்பட்ட ஃபண்ட் ஆப்ஷன்ஸ் ஜாஸ்தி தான் வரப்போகுது. நம்ம ஜஸ்ட் நம்ம முன்னாடி பாயிண்ட்ல சொன்ன மாதிரி இன்சூரன்ஸும் எமர்ஜென்சி ஃபண்ட்ஸையும் கவர் பண்ணிட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் மந்த்லி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ்ல அதுவே உங்களுக்கு ஒரு ஸ்டேபிள் நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்.
சார், ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் 20 வயசுல ஸ்டார்ட் பண்றேன்னா அன்னைக்கு இருக்கிற என்னோட இன்கமால ஒரு 5,000 தான் என்னால் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் 40,000 அப்படிங்கும்போது எனக்கு இன்கம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ என்னால் ஒரு 20,000 இல்லை 25,000 இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்போது நான் இந்த டைம் டிலே ஆகுறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை நான் ஜாஸ்திப்படுத்துறேன். இதனாலே 20ல ஆரம்பிச்சிருந்தா எனக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்குமோ அதே ரிட்டர்ன்ஸ் நான் 40ல ஆரம்பிச்சா கூட என்னால் மீட் அவுட் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
ஓகே.
ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் 20ல ஆரம்பிச்சு 5000 ரூபா போட்டாலும் அந்த 20 வருஷம் டைம் பீரியட் அப்படிங்கிறது, ஏன்னா மார்க்கெட்ல வந்து டைமிங் த மார்க்கெட்டை விட டைம் இன் the market அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம வந்து இதை இந்த மாதிரியான ஒரு ஃபோமோ அப்படின்னு சொல்லுவோம், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். இதை நம்ம மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றப்போ நம்ம இதை மைண்ட்ல எடுத்து குழப்புறது வந்து ஒரு நம்மளால 20 வயசுல ஸ்டார்ட் பண்ண முடியல, ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் அன்னி தேதிக்கு நீங்க இன்னொரு விஷயம் பாருங்க. இன்னைக்கு ஒருத்தர் 40 வயசுல இருக்காரு இந்தியன் மார்க்கெட் கண்டிஷன்ல. அவர் 20 வருஷம் முன்னாடி தான் 20 வயசுல இருந்திருப்பாரு. இன்னைக்கு அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு variety of options of mutual funds and சேஃப்டியோடைய சேர்த்து ஒரு ஆப்டிமைஸ்டு ரிட்டர்ன், சேஃப்டினா ரிஸ்க் எல்லாத்துலேயுமே இருக்கு, ஒரு ஆப்டிமைஸ்டு ரிட்டர்ன்ஸ் உடைய நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸோட சாய்ஸஸ் இன்னிலேருந்து 20 வருஷம் முன்னாடி ஒருத்தர் ஸ்டார்ட் பண்றதுக்கு அன்னி தேதிக்கு அவருக்கு அவேர்னஸ் இருந்திருக்குமா? இல்ல இன்னைக்கு 40 வயசுல இருக்கிறவங்க இன்னைக்கு 20 வயசுல இருக்கிறவங்கள பத்தி நம்ம அவர்கிட்ட கம்பேர் பண்றது இது இல்லை இல்லையா? இன்னைக்கு 40 வயசுல இருக்கிறவங்க 20 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம அவேர்னஸும் கம்மி, ப்ராடக்ட்ஸும் கம்மியா இருந்தது. பட் இன்னி தேதிக்கு நான் சொன்ன மாதிரி எவ்ரி ஒன் அந்த ஹெல்த் ஸ்பேனு லைஃப் ஸ்பேன்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால 40s is the new 30sங்கிறாங்க. மற்ற எல்லா கான்செப்ட்ஸ்லையும் சொல்றாங்கல்ல, ஒரு ஃபேஷன்ல சொல்றாங்க, சினிமா ஹீரோஸ்ல சொல்றாங்க, நம்ம சூப்பர் ஸ்டாரோட படமே இன்னைக்கு வந்திருக்கு, 75 வயசுலயும் சூப்பர் ஸ்டார். அப்ப இன்னும் 30 வருஷம் முன்னாடி 45 வயசுல அவர் இன்னும் எவ்வளவு இதுவா இருந்தார். அதை மாதிரி நம்மளுடைய 40s அப்படிங்கிறது நியூ 30sங்கிறாங்க. பட் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ரொம்ப அக்ரெசிவா நம்ம லேட்டா ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற கான்செப்டை மட்டும் மைண்ட்ல வச்சுக்காதேக்கு, இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சாலும் நம்மள்ட்ட இவ்வளவு சாய்ஸ் இருக்கு, அவைலபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற ஆங்கிள் இதை நீங்க அப்ரோச் பண்ணி பேலன்ஸ்டா இருந்தா தான் உங்களுக்கு நல்லதே ஒழிய, நம்ம 20ல ஆரம்பிக்கலையே, 20ல ஒருத்தவங்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இதுவா இருந்திருக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசி நமக்கு யூஸ் இல்லை பெருசா. ஸோ அதுதான் ஃபோமோன்னு சொல்லுவாங்க. நீங்க fear of missing out, miss out பண்ணிட்டீங்க டைமை, பட் அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற டயத்தை இன்னும் எவ்வளவு பெட்டரா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நம்மள்ட்ட பிளென்டி ஆஃப் சாய்ஸஸ் இருக்கு. அந்த விஷயத்துல we can be convince that நமக்கு மார்க்கெட்ல நீங்க லேட்டா ஆரம்பிக்கிறதுனால நீங்க எதுவும் இழந்துட போறது இல்லை.
ஓகே. இப்போ 40ஸ்ல ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னா மேக்ஸிமம் அவங்களோட கோல் ரிட்டையர்மெண்ட்டாக தான் இருக்கும். ஒரு 15 to 20 years அவங்க கையில கேப் இருக்கும். இதுல ஒரு கம்ஃபர்டபுளான ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் அவங்களால பில்ட் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பா முடியும். நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா, நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி அந்த ஃப்ரீலான்சர்ஸ்க்கு பத்தின ஒரு இது சொல்லிக்கிட்டு இருக்கிறப்போ, ஒரு வருஷத்துக்கான கான்ட்ரிபியூஷன் 1 lakh யாராவது ஒருத்தவங்க போட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு 12 to 13%, 14%க்குள்ள இருக்கக்கூடிய ஃபண்ட்ல போட்டாலே கிட்டத்தட்ட 45-50 lakhs சேர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். 1 lakh freelancers, regular income இல்லை, ஜாப் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஆங்கிள் அதை பார்த்துட்டு இருந்தோம். நீங்க இதுக்கு முன்னாடி சொன்ன பாயிண்ட்ல 40ஸ்ல அவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்றதுக்கும் நிறைய ஸ்கோப் இருக்கும். ஏன்னா அவங்களோட சேலரி ஒரு கெரியர்லேயே பார்த்தீங்கன்னா 40ஸ்ல தான் எல்லாரும் ஒரு ஹை பொசிஷனுக்கு ரீச் பண்ணுவாங்க. ஸ்லோவாக ஆரம்பிச்சிருப்போம், ஒரு 25 வயசுல 10-15 வருஷம் நமக்கு சர்வீஸும் ஆயிருச்சு. அதனால நம்ம we will be moving towards அந்த ஹை இன்கம் பிராக்கெட்டை நோக்கி தான் நம்ம என்ன வேலையில ஆரம்பிச்சோமோ அதை பொறுத்து. ஓகே, ஸோ நீங்க 30,000த்துல ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இன்னி தேதிக்கு ஒரு 1.5 லட்சம் அந்த மாதிரியான ஒரு அவங்க அவங்க எந்த பாயிண்ட்ல ஆரம்பிக்கிறாங்க அதை பொறுத்து. ஸோ அந்த மாதிரியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஒரு 15 இயர்ஸ் நீங்க சொல்ற மாதிரி அப்படின்னு இருந்ததுன்னா வருஷத்துக்கு 1 லேக்கை விட கண்டிப்பா ஜாஸ்தி போடலாம். ஒரு 2 லேக்ஸ் கூட போடலாம், 3 லேக்ஸ் கூட போடலாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களால அந்த 1 CR plus ஒரு 1.5 CR plus, அது அன்னி தேதிக்கு எவ்வளவு வேல்யூ சார் இருக்கும், இன்ஃப்ளேஷன்னால அது கம்மியாயிடாதா? அந்த பாயிண்ட் நீங்க எதுவுமே பண்ணலைனாலும் இன்ஃப்ளேஷன் இருக்க தான் போகுது. ஸோ இன்ஃப்ளேஷனை ஃபைட் பண்றதுக்கு உங்களால இன்னி தேதிக்கு எவ்வளவு டெடிகேட் பண்ண முடியுமோ, நான் சொன்ன மாதிரி இன்னி தேதிக்கு ஒரு 12 to 13% funds ஒரு 15 இயர் ஹொரைசான்ல நான் போடுறேன் அப்படின்னாக்க, நான் வருஷத்துக்கு 2 to 3 lakhs contribute பண்றேன் அப்படின்னாக்கா கண்டிப்பா உங்களாலையும் 1 CRக்கு மேல இது பண்ண முடியும். அண்ட் நீங்க எம்ப்ளாய்டா இருந்தா உங்களுக்கு எப்படியும் அந்த PF அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும், கிராஜுவிட்டி இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கும். ஸோ அதை தவிர்த்து நீங்க உங்களுடைய இதை கண்ட்ரிபியூட் பண்ணி நீங்க பில்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பட் முதல்லயே சொன்ன மாதிரி please take care of your insurance. ஏன்னா இன்சூரன்ஸை நிறைய பேர் இக்னோர் பண்ணிடுறாங்க. ஏன்னா நீங்க திடுதிடுப்புன்னு போய் 55 வயசுக்கு மேலே இன்சூர் பண்ண முடியாது. இப்போ என்னுடைய ஓன் எக்ஸாம்பிளே சொல்றேன், நான் 46, இப்போ 45ல எனக்கு இருந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் விட 46ல என்ன அந்த 5-5 இயர் பிராக்கெட்டுக்கு அந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் ஜம்ப் ஆகும். ஓகே, பட் அட்லீஸ்ட் நான் கண்டினியூஸா இருக்கிறதுனால ஒரு ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் ஜம்போட நான் மேனேஜ் பண்ணி வந்துட்டு இருக்கேன். ஸோ இதுவே நான் அப்படியே 60 வரைக்கும் இந்த ப்ராடக்ட் எடுத்துட்டே போயிட்டு அப்படியே நான் ஒரு கண்டினியூட்டியில இருந்தா ஓகே. பட் நீங்க திடுதிடுப்புன்னு போய் ஒரு 55க்கு மேலே இன்சூரன்ஸ்ல போய் நின்னீங்கன்னா உங்களோட ப்ரீமியமே உங்களுக்கு மலைப்பா இருக்கும். ஸோ நீங்க 40ஸ்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கிறது பத்தி தப்பு இல்லை. But please make sure that உங்களுடைய term insurance okay, that even அது நீங்கள் ஆப்ஷனல், அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் இருக்காது. பட் ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது கண்டிப்பாக ஒரு கிரிட்டிக்கல் ஹெல்த்தோட சேர்ந்து ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது கண்டிப்பாக தேவை. ஸோ that நம்ம பேஸை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு ஒரு 15 இயர்ஸில் 1 CRக்கு மேலே உங்களோட இண்டிவிஜுவல் பொசிஷனுக்கு ஏற்றா போல் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் வருஷத்துக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களாலையும் ஒரு கார்பஸ் சேர்க்க முடியும்.
40s is a new 30s அப்படின்னு பேசுகிறோம். ஆனால் 40ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்கணும், குறிப்பாக ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் தொடங்கணும்னு நினச்சா அவங்களுக்கு ஒரு பயமும் இருக்கும். ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கமிட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜ் தான். ஸோ எனக்கு வந்து ஈக்விட்டி எக்ஸ்போஷர்லாம் அதிகமாக வேணாம், என்பிஎஸ்ல இருக்கிற எக்ஸ்போஷர் மட்டும் எடுத்துக்கிறேன், PPF மட்டும் போதும் அப்படின்னு பிளான் பண்ணி ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணுறது சரியா இருக்குமா?
இப்போ நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு PPF user.
Okay
okay, நான் ஆனால் PPF எப்படின்னா ஒரு 15 வருஷம் முன்னாடியே ஆரம்பிச்சு இந்த ஏப்ரல் 1, 2025ல என்னோட PPF மெச்சூரே ஆயிடுச்சு.
ஓகே
நான் வந்து இன்னொரு 5 இயர்ஸ்க்கு எக்ஸ்டென்ஷன் பிளாக்கும் போட்டுட்டேன். ஐடியலாக நீங்கள் ஒரு யங் ஏஜில் PPF 25 to 30ல இருக்கிறப்ப PPF ஆரம்பிக்கிறது தான் ஐடியல். ஏன்னா நீங்கள் வருஷத்துக்கு 500 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணாலுமே அதை நீங்கள் ஆக்டிவாக அலைவாக வைக்கலாம். ஏன்னா நான்லாம் இனிஷியலாக வருஷத்துக்கு 1000 1500 தான் கட்டிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் நான் EMI எனக்கு ஜாஸ்தியாக இருந்தப்போ லாஸ்ட் ஒரு 7-8 இயர்ஸில் நம்ம மேக்ஸிமம் கான்ட்ரிபியூஷன் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ NPS தானா இல்லை PPF தானா இல்லை ஈக்விட்டிஸ் தானான்னு இல்லாமல் NPSும் இருக்கட்டும், PPFும் இருக்கட்டும், ஈக்விட்டிஸும் இருக்கட்டும். ஈக்விட்டிஸில் உங்களுக்கு ரொம்பவே அந்த ரிஸ்க்கை மெஷர் பண்ற மாதிரியான இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்லாம் பத்தி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணோம். நிறைய இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்லாம் பத்தி நம்ம பேசிட்டும் இருக்கோம். அந்த மாதிரியான இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ல நீங்க போனீங்கன்னா அந்த 10-15 இயர் ஹொரைசனுக்கு நீங்க ஈக்விட்டிஸ்ல இருந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு யூஷுவல் ரிஸ்க் இல்லாம ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச்சோட நீங்க என்பிஎஸ்ல பண்றீங்க அப்படின்னா அதுவும் பண்ணுங்க. பிபிஎஃப்ல வருஷத்துக்கு ஒரு 50,000 1 லட்சம் போட முடியும்னா அதுவும் போடுங்க. ஏன்னா பிபிஎஃப்பும் is a great product. 7.1% tax free interest உங்களுக்கு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய கேரண்டியோட இருக்கக்கூடியது. ஒருத்தர் 30% டேக்ஸ் ஸ்லாப்ல இருந்தாருன்னா அது வந்து ப்ரீ டேக்ஸோட ரிட்டர்ன்ஸ் கிட்டத்தட்ட 10%க்கு சமானம், போஸ்ட் டேக்ஸ் 7.1% அப்படிங்கிறது. பட் பிபிஎஃப் வந்து எல்லாம் ரொம்ப ஒரு பேஷிங் ஸ்டோன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது பழம் கொடுக்குற மரம் தான் கல்லடி படும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி நல்ல ப்ராடக்ட் நான் பர்சனலாக யூஸ் பண்றேன். பட் இதுக்கு அது ரீப்ளேஸ்மெண்ட், அதுக்கு இது ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு இல்லாம எல்லாத்தையும் நம்ம ஒரு அசட் அலோகேஷன்ல எவ்வளவு தூரம் பாசிபிளோ அதை மாதிரி சேர்த்து எடுத்துட்டு போறது தான் ஒரு பெட்டர் ஸ்ட்ராட்டஜி.
ஓகே. அவங்க 40ஸ்ல ஒருத்தவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்ரெடி அவங்க கிட்ட ஒரு வெல்த் பில்ட் பண்ணியிருப்பாங்க. இனிமேல் புதுசாக கிரியேட் பண்ணணும்னு யோசிப்பாங்க. ஸோ இந்த வெல்த் கிரியேஷன், இன்னொரு பக்கம் வெல்த் ப்ரொடெக்ஷன், இது ரெண்டுல எதுக்கு அவங்க அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் சார்?
கண்டிப்பா வெல்த் ப்ரொடெக்ஷனுக்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ வந்து அவங்க ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்கை ரொம்ப ஸ்ட்ரக்சர்டா பண்ணாம இருந்தாங்கன்னா, இப்போ நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நீங்க உங்களுடைய அசட்ஸ் இன்வென்ட்ரி எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அசட்ஸ் இன்வென்ட்ரி அப்படின்னா சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, அந்த ஊர்ல அந்த ஒரு ஏக்கர் மாதிரியான ஒரு இடம் வருது, இன்னும் ஒரு 5-10 வருஷம் நம்ம வாங்கி ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தோம்னா அதை அவங்க அவங்க லே அவுட்டா பிளாட்டா போட்டு விற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இவங்க அதுல போய் ஒரு 1 or 2 lakhs போட்டு வச்சிருப்பாங்க 5 to 7 years or 10 years முன்னாடி. அது இப்போ கம்ப்ளீட்டா மறந்துருக்கலாம். ஸோ நீங்க அசட்ஸ் இன்வென்ட்ரி அப்படிங்கிற மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு அதை லிக்விட் அசட்ஸாகவோ இல்லை உங்களோட யூசேஜுக்கு, அதாவது ஆர்ம்ஸ் லென்த் அப்படின்னு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு. ஆர்ம்ஸ் லென்த் எப்படின்னா, என்னுடைய நீங்க இண்டிவிஜுவலா இருக்கிறச்சே, ஒரு கம்பெனியா இல்லாம ஒரு இண்டிவிஜுவலா இருக்கிறச்சே உங்களுக்கு என்னெல்லாம் அசட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்க ரொம்ப கிட்டக்க இருந்து ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கணும். Especially real estate. இங்கேருந்து 300 கிலோமீட்டர் தாண்டி ஏதோ ஒரு நான் இடம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னா, நீங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அங்கே மூவ் பண்றதா இருந்தா சரி, பட் யாரோ ஒரு ஃப்ரெண்டு சொல்லிட்டா அப்படி, அதனால அங்கே லே அவுட் போட்டு விற்கிறச்ச அது 5x ஆகும் 10x ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி இன்வென்ட்ரிஸ்லாம் நீங்க கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணணும். அதே மாதிரி கோல்டு நீங்க இன்வென்ட்ரியை ரெகுலரைஸ் பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவையோ இதுவோ. அதே மாதிரி எல்ஐசியில நிறைய பேர் வந்து யாரோ சொல்லிட்டாங்க அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இன்வென்ட்ரி ரெகுலரைசேஷன் அப்படிங்கிறது ஒன்று பண்ணுங்க. அதை தவிர்த்து உங்களுடைய நீங்க ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ள பெரிய எக்ஸ்போஷர் இல்லாமலே ஒரு அசட் பேஸ் இருக்கு அப்படின்னாக்க அந்த அசட்ஸை இப்ப இருக்கக்கூடிய புது இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச்சோட சேர்த்து எவ்வளவுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா ரிசோர்ஸ்ஃபுல்லா அதையும் இன்வெஸ்ட் பண்ணி அதை சேஃபாகவும் அட் the same time நல்ல ரிட்டர்ன்ஸும் பெட்டராக வர மாதிரி இன்ஃப்ளேஷன் டாக்ஸேஷன்லேருந்தெல்லாம் அஃபெக்ட் ஆகாமல், இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னு வச்சுக்கோங்க, 6 to 6.5% கொடுக்குது. ஒரு 6 to 6.5%ஓ 7%ஓ கொடுக்கக்கூடிய எஃப்டியை விட அது பெட்டர். ஏன்னா ஆர்பிட்ராஜ் டாக்ஸேஷனுங்கிறது ஈக்விட்டி பேஸ்ட் டாக்ஸேஷன், உங்களுக்கு எஃப்டி டாக்ஸேஷனுங்கிறது 30%. நமக்கு ஏஜ் ஏற ஏற எந்தெந்த இடத்துல பணம் சேவ் பண்ண முடியுமோ, money saved is money earned அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்தெந்த இடத்துல டாக்ஸேஷனோ இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் எங்கெல்லாமோ நம்ம சேவ் பண்ண முடியுமோ அதெல்லாம் நமக்கு கெயின் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு அசட் கார்பஸ் டெவலப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா முக்காவாசி எனக்கு தெரிஞ்ச மட்டும் எஃப்டியில் தான் வச்சிருப்பாங்க, கரெக்டா? ஸோ எனக்கே இப்போ ஒரு 2 மாதம் முன்னாடி ஒருத்தர் கூப்பிட்டாரு, சார் ரிட்டையர் ஆகலான் இருக்கேன், இன்னும் 2-3 மந்த்ஸில் ஒரு 1-1.5 crores full and full எஃப்டியில் தான் சார் வச்சிருக்கேன், அதை நம்ம எப்படி இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ, இவங்க முக்காவாசி ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்குள்ள ஃபுல் ஃபிளெஜ்டாக வராதவங்க 80-90% எஃப்டியில் தான் வச்சிருப்பாங்க தன்னுடைய கார்பஸ். அதை எவ்வளவுக்கு எவ்வளோ மீனிங்ஃபுல்லாக நல்ல அசட்ஸாக ரிஸ்க் இல்லாமல் டாக்ஸேஷன் பெட்டராக போடணும் அப்படின்னு கேபிட்டல் ப்ரிசர்வேஷனில் அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். அதை தாண்டி நம்ம இப்போ சொன்ன மாதிரி உங்களுடைய கேபிட்டல் க்ரோத்துக்காக உங்களோட மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதை மாதிரி நீங்கள் போட்டு ஒரு டியூவல் ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் இதை கொண்டு வரலாம். But to answer your question, first strategy, first priority is capital preservation and also inventory of my assets.
Okay. Okay.
சும்மா இங்கெங்க செதறி இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு கான்சென்ட்ரேட்டடாக கொண்டு வந்து இன்வென்ட்ரி அசர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கேபிட்டல் ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் நீங்கள் கேபிட்டல் growth.
Okay. 40 அப்படிங்கும்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏஜாக இருக்கும். 40ஸ்ல அவங்களோட இஎம்ஐ போயிட்டு இருக்கும், வீடு வாங்கியிருந்திருப்பாங்க, இல்லை குழந்தைங்களும் ஹையர் எஜுகேஷன்ஸை படிக்கிறதுக்கு அடுத்தடுத்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டைம்ல நிறைய பேர் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இப்போ சேவிங்ஸை ஸ்டாப் பண்ணலாம், மற்ற செலவுகள் எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஸோ ப்ராப்பராக ஃபினான்ஷியல் பிளான் பண்ணவங்களா இருக்கட்டும், இல்லை பண்ணாதவங்களா இருக்கட்டும், இந்த ஏஜ்ல அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்டாப் பண்றது என்ன மாதிரியான ஒரு விஷயம் சார்?
இன்வெஸ்டர் ஸ்டாப் பண்றது அப்படிங்கிறது என்னைக்குமே நீங்க கேட்டீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட போய் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாப் பண்றது நல்லதான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்ல போறாங்க.
Okay.
பட் இங்க வந்து க்ரோயிங் ஸ்டெப் அப் எஸ்ஐபி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
Okay.
சரி, உங்களால ப்ரெஷர் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கான செலவுகள் இருக்கு அப்படின்லாம் இருக்கிறச்சு, உங்களால எவ்வளவு முடியுமோ அது ஓகே. ஸ்டாப்பே பண்ணிட்டீங்கன்னாலும் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, இதை வந்து சூழ்நிலையை மாற்ற முடியாது நம்மளால. யாரும் நம்ம போய் பணம் அப்படிங்கிறது ஒரு லிமிட்டெட் அமௌண்ட் ஆஃப் ரிசோர்ஸ், அதுக்குள்ள தான் நம்ம ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ண முடியும். ஸோ பட் இதுல ஸ்டெப் அப் எஸ்ஐபி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய நம்ம சேனல்லேயே அதை பத்தின கவரேஜ்லாம் இருந்திருக்கு. ஸ்டெப் அப் எஸ்ஐபினா சரி, இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர்ல நான் பேர்ன் அவுட் ஆகாம எப்படி இது பண்ணோம்னா ஒரு லோயர் பேஸ்ல ஆரம்பிங்க.
Okay.
Like இப்போ நீங்க மாசம் 10,000 ரூபா போட வேண்டிய இடத்துல உங்களால 4,000 ரூபா, 5,000 ரூபா, 3,000 ரூபா அப்படிதான் போட முடியறது அப்படின்னாக்க, ஒரு வருஷம் கழிச்சு அந்த 3000-த்தை 5000 ஆக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உங்க சூழ்நிலை வந்து இன்னைக்கு இருக்கிறத விட ஹோப்ஃபுல்லி பெட்டரா இருக்கும் நெக்ஸ்ட் இயர். பட் அந்த டிசிப்ளினோட நீங்க வருஷா வருஷம் அந்த ஸ்டெப் அப் எஸ்ஐபியோடைய இதை ஃப்ரீக்வன்சி அதே தான் இருக்கும். குவான்டம்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு தொகை நம்ம இன்வெஸ்ட் பண்றோமோ அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா உங்களுக்கு பெட்டரா இருக்கும். நான் முன்னமே சொன்ன மாதிரி இது எல்லாமே ஜீரோவை விட பெட்டர் தான், கரெக்டா?
Okay.
ஸோ நம்ம வந்து இருக்கிற சூழ்நிலையில நம்மளால எது பெஸ்ட் பண்ண முடியுமோ அதுதான். நம்ம சென்சேஷனலா இன்ஸ்டா ரீல்ஸை திறந்தோன்னே மாதம் 500 ரூபாய் தவணை செலுத்தி கோடீஸ்வரர் ஆவது எப்படி அப்படின்னு கேட்டால் 40 வருஷம் 50 வருஷம் கட்டணும். ஸோ அது முடியாது. பட் உங்கள்கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ்ல நீங்க இந்த மாதிரி ஸ்டெப் அப் எஸ்ஐபி, இந்த மாதிரி அசட் அலோகேஷன், உங்களுடைய இன்வென்ட்ரி ரெகுலரைசேஷன், அசட் ரெகுலரைசேஷன் இந்த மாதிரி சூழ்நிலையில பண்ணீங்கன்னா தேவையில்லாத சில இடத்துல நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அந்த 1 lakh 2 lakhsலாம் அங்கேருந்து நம்ம ஒரு 6 மந்த்ஸ்ல ரிலீஸ் பண்ணி இது பண்ணோம்னா சில எக்ஸ்பென்சஸ்க்கு அதை அலோகேட் பண்ணிட்டு, இல்லை அதையே கூட ஒரு லம்சமாக கூட போட்டு, ஏன்னா இன்னி தேதி வரைக்கும் அது உங்களுக்கு வேற ஒரு உதவி இல்லாம ஒரு இல்லிக்விட் அசட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லிக்விடுங்கிறதுனா நமக்கு ரெடிமேடா ஆக்சஸ் பண்ணக்கூடியது, இல்லிக்விட்னா அப்படியே இருக்கிறது, தேங்கி நிற்கிறது. ஸோ இந்த மாதிரி இன்வென்ட்ரி ரெகுலரைசேஷன், அசட் ரெகுலரைசேஷன்லாம் இந்த மாதிரியான சமயங்களில் நீங்கள் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் நீங்கள் பேசிக்கலி இதோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு பூச்சி கூட சாகிறதுக்கு முன்னாடி கை கால் அசைக்குது, அதை மாதிரி நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு step up SIP, asset regularisation, நம்ம இருக்கக்கூடிய பிபிஎஃப்ல எவ்வளோ தூரம் டாப் அப் பண்ண முடியுமோ அதை தாண்டி நம்மளால சின்னது பண்ண முடியும். ஆன் ஸ்டெப் அப் ஒரு வருஷா வருஷம் நான் இன்க்ரீஸ் பண்ற டிசிப்ளினோட பண்றேன் அப்படின்னா டெஃபினட்டா ஒரு ஜீரோவோட பெட்டரா இருக்கும்.
Okay.
And டெஃபினட்டா அது நமக்கு ப்ரொடக்டிவா இருக்கும்.
Okay. 40ஸ்ல ஃபினான்ஷியல் பிளானை ஸ்டார்ட் பண்ணி அதை எப்படிலாம் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத பேசணும். ஆனால் இந்த ஸ்டேஜ்ல ஒருத்தர் நான் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போகலாமா, நான் டைமை மிஸ் பண்ணிட்டேனே, இப்போ போனால் நான் வந்து ஏதாவது கமிட்மெண்ட்குள்ளே மாட்டிப்பேனா அப்படின்னா அந்த ஆசிலேஷன்லேயே இருக்கிறவங்களுக்கு ஃபைனலாக என்ன அட்வைஸ் கொடுக்க விரும்புறீங்க சார்?
ஒரு அட்வைஸும் ரொம்பவே சிம்பிளான அட்வைஸ் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து லம்சமாக எதுவும் போட வேண்டாம், உங்கள் சூழ்நிலை அதுக்கு இடம் கொடுக்கல, எஸ்ஐபி தான் போட போறீங்க. நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் ரொம்பவே யோசிக்கவே வேண்டாம், கண்ணை மூடிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இண்டெக்ஸ் பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓகே, இண்டெக்ஸ் ஈக்விட்டியில் இண்டெக்ஸ் பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இண்டெக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு உதாரணத்துக்காக அந்த நிஃப்டி ஈக்குவல் வெயிட் அப்படின்னு சொன்னோம். அந்த மாதிரியான ஃபண்ட்ஸில் போட்டிங்கன்னா அப்படியே இது வந்து உங்களுக்கு வீட்டுக்கு இஎம்ஐ கட்டுற மாதிரியான ஒரு எஸ்ஐபி கமிட்மெண்ட் இல்லை இல்லையா? நீங்க ஒரு 2-3 மாசம் உங்களால கட்ட முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, கட்டலை, சரி அந்த ஃபோல்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு, ஏன்னா அந்த ஃபோலியோ வச்சுக்க மாட்டாங்க பியாண்ட் 2-3 மந்த்ஸ். அப்புறம் எப்போ ஒரு சூழ்நிலை திருப்பி சரியாருதோ அப்போ நீங்க போய் திருப்பி கட்ட போறீங்க. ஸோ கமிட்மெண்ட் அப்படிங்கிறது நீங்க உங்களுக்கு செல்ஃபா கொடுத்துக்கிறதுக்கான கமிட்மெண்ட் தான். நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு வந்த மாதிரி இன்னி தேதிக்கு நம்ம இருக்கிற மார்க்கெட் சூழ்நிலையில, இன்னைக்கு இருக்கிற இந்தியன் மார்க்கெட் சூழ்நிலையில நம்ம இன்வெஸ்ட் பண்ணாம இருந்தா தான் பெரிய தவறே ஒழிய, குறைஞ்சி இன்வெஸ்ட் பண்றது தவறே கிடையாது. அதனால நீங்க தைரியமாக அந்த new 40s is age is new 30ஸ்ன்னு சொல்ற மாதிரி கண்டிப்பா நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். It is definitely a better situation. இன்னும் next 10 years belongs to us. எவ்வளவோ சூப்பர் பவர்ஸ்லாம் நம்மளை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, அங்கேருந்து ஆயில் வாங்கினா இவ்வளோ இம்போஸ் பண்ணுவோம். பட் மார்க்கெட்ல அந்த அளவுக்கு பெருசா ஒரு ஷாக்கோ ஒரு ட்ராப்போ இல்லை, வாலட்டைலா இருக்கு. பட் ஒரே அடியா சரிஞ்சு விழாத அளவுக்கு இன்னைக்கு ஏன் இருக்கு அப்படின்னாக்க அந்த மந்த்லி எஸ்ஐபி புக்கோட ஸ்ட்ரென்த் 25,000 க்ரோர்ஸ்க்கு மேல போட்டுக்கிட்டு இருக்கோம். 75 லேக் க்ரோர்ஸை தாண்டி ஏயூஎம் மியூச்சுவல் ஃபண்டு போயிட்டு இருக்கு. இன்னுமே 10% கீழே தான் மார்க்கெட் பெனிட்ரேஷன் இருக்கு. ஸோ ஒரு மாசத்துக்கு 25,000 கோடி எஸ்ஐபி புக்ல வருது அப்படின்னாக்க மக்களுடைய நம்பிக்கை, ஏன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ் எஸ்ஐபி போட மாட்டாங்க, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தான் போடுவாங்க. ஸோ ரீட்டைலுடைய கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆல் டைம் ஹைல இருக்கு. ஸோ இதுல நம்மளும் நம்மளால எவ்வளவு முடியுமோ அதுல தைரியமா பார்ட்டிசிபேட் பண்ணி, ஏன்னா இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா எஸ்ஐபி 90% ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்ட்ஸ்ல தான் போடுவாங்க, டெட் ஃபண்ட்ஸ்ல லம்சம் தான் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இதுலலாம் ஒரு அட்வைசர் வந்து உங்களுக்கு இதுவாக இருக்காங்க. பட் do it your செல்ஃப்லையும் நீங்க இதை பண்ணலாம். ஏன்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் is available in open. நான் சொல்ற எந்த இன்ஃபர்மேஷனுமே டிஸ்கிரீட் இன்ஃபர்மேஷன் கிடையாது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் சூழ்நிலையில மார்க்கெட் சென்டிமெண்ட், ரீட்டைல் சென்டிமெண்ட்டும் இவ்வளவு இதுவா பாசிட்டிவா இருக்கிறப்போ நீங்களும் உங்களால எவ்வளவு தூரம் முடியுமோ அதுல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. You will definitely not regret. இதுதான் என்னுடைய தாழ்மையான opinion.
Thank you sir, thank you so much.